தேவையானது என்ன வேணுமோ அவையெல்லாம் கொடுத்து வழங்கியது என்றால் அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சிந்தனையில பெண்களை ஒண்ணு மட்டும் நீங்க மறந்துடக்கூடாது, நம்ம மறந்துடக்கூடாது. தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகள், ஒருத்தருக்கு தாய்ப்பால் நிறைய சுரக்கும், ஒருத்தருக்கு அதிகமாக இருக்கும், ஒருத்தருக்கு தாய்ப்பாலை கொடுக்க முடியல. இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு தாய் அந்த தாய்ப்பாலை கொடுக்க வேண்டும், கொடுக்கலாம் என்றால் அதை சேகரித்து வைத்து இல்லாத குழந்தைக்கு கொடுப்பதற்கு அதற்கு ஒரு வங்கியை உருவாக்கிய ஒரு சிந்தனை செல்வின்னா புரட்சி தலைவிதான். பொது இடங்கள்ல தன்னுடைய பெற்ற குழந்தைக்கு எந்த சங்கோஜமும் இல்லாமல் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்றால் பொது இடங்களிலே அதற்கு என்று தனி அறை வழங்கியது என்றால் அதுதான் அதிமுகவின் ஆட்சியும் அம்மாவின் ஆட்சி. இதை யாருமே மறக்கக்கூடாது. நான் திட்டங்களை சொல்லிட்டு போனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு ஏதாவது, இன்றைக்கு ஏதாவது அம்மா கொண்டு வந்த மக்களுக்கான, மாணவர்களுக்கான, பெண்களுக்கான, விவசாயிகளுக்கான ஆடு மாடு கோழி கொடுத்த திட்டமா இருக்கட்டும், குடும்ப பெண்கள் பொருளாதார ரீதியாக தன்னிச்சையாக செயல்பட வேண்டும் என்ற நிலையை உருவாக்கி தலை நிமிர்ந்து பெண்கள் நிற்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்கிய எந்த ஒரு நிலைப்பாடாவது இன்னைக்கு இருக்கா? நம்ம ஒன்றிய செயலாளர் வந்து என்னை தப்பா கூட நினைச்சிருப்பார். அவர் ஃபோன் பண்ணும்போது நான் சொன்னேன், அண்ணே நான் கண்டிப்பா வந்துருவேன், நான் 5 மணிக்கெல்லாம் இங்க வந்துருவேன், சீக்கிரமே என்னை பேச வச்சுட்டு, ஏன்னா சீக்கிரமே நாங்க வந்து நீங்க கூட்டம் முடிஞ்சு இங்க இங்க போயிடுவீங்க, நாங்க மீண்டும் சென்னைக்கு போகணும்ல அப்படின்னு சொன்னோம். இல்லைம்மா நாங்க சீக்கிரம் முடிச்சிடறோம்னாரு. அந்த நேரம் அவர்கிட்ட ஒன்றும் சொல்லலை. நான் இந்த நேரம் சொல்றேன். அதற்கு காரணம் என்னன்னா, இந்த திமுக ஆட்சியில கார்ல பெண்கள் போனா கூட அதுல அச்சமா இருக்கு, ரவுடி பயலுக ஆட்சியா இருக்கு, கஞ்சா குடிக்கிறவன் ஆட்சியா இருக்கு, கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய நிலைமையில இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல எங்களை நிப்பாட்டி, அவனுக்கு வயசு பிள்ளைங்களும் தெரியாது, என்ன மாதிரி கிழவிகளும் தெரியாது, ஏன்னா அவன் போதையில இருக்கான். ஜாஃபர் சாதிக்க பக்கத்துல நிப்பாட்டி வச்சு போட்டோ எடுத்த முதலமைச்சர் தான் ஞானசேகரன். என்னுடைய கட்சி உறுப்பினர் இல்ல, அதிமுகவின் அனுதாபின்னு சொன்ன ஆட்சி நடக்குது.
அந்த மாதிரி எத்தனை அனுதாபியும் எத்தனை சாரும் பெண்களுக்கே சேஃப்டி இல்லைங்கும் பொழுது நாங்க சீக்கிரமா வீடு போய் சேரணும். இது அம்மா ஆட்சியில அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி இன்னைக்கு நடக்கலன்னு தான் சீக்கிரமா மீட்டிங் முடிங்க, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு ஆட்சி நடக்குது. பெண்களை தாய்மார்களே என்று வணங்கியதுதான் நம்முடைய மன்னாதி மன்னன், மக்கள் போற்றும் மாபெரும் தலைவர் mgr அவர்கள். மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று வாழ்ந்த ஆட்சி. அந்த வழியிலேதான் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய எத்தனை தொண்டர்கள் வரும் பொழுது பட்டாசு போட்டீங்க, இன்னும் எத்தனை பேர் எனக்கு சால்வை போட காத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நம்முடைய பொதுச் செயலாளருடைய சிந்தனையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனுஷனுக்கு ஒரு பக்கம் இந்த பக்கம் ஒரு இடி, இந்த பக்கம் ஒரு இடி, சுத்தி பல்வேறு அஸ்திரங்கள், அதையும் தாங்கி இன்றைக்கு எங்களுடைய எதிரி திமுகவை அழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் தான் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கின்றார். அம்மா உயிரோடு இருந்த காலகட்டத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க ரொம்ப ஒரு ஆங்கில புலமை, பன்மொழி புலமை பெற்றவங்க. ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அம்மா வந்து பேட்டி கொடுக்கும் பொழுது அவங்க ஆங்கிலத்துல கேட்குறாங்க, உங்களுக்கு அப்புறமா யாரு அடுத்த வாரிசு, யார் இந்த கட்சியை வழிநடத்த போறாங்க, நீங்க இருக்கும் போதே அடையாளம் காட்டலாமே அப்படின்னு கேட்கிறாங்க. ஆங்கிலத்துல கேட்கிறாங்க. அதுக்கு அம்மா சொன்ன ஆங்கிலத்துல பதிலுடைய தமிழாக்கத்தை உங்களிடம் சொல்கின்றேன். அம்மா சொல்றாங்க,